மன்மத யோகம் என்பது ஜாதகத்தில் காதல் வெற்றி, திருமண அதிர்ஷ்டம், உறவுகளில் மகிழ்ச்சி ஆகியவற்றை குறிக்கும். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு காதல், திருமணம், உறவுகளில் நீடித்த மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் மன்மத யோகம் உள்ளதா? இதை சரிபாருங்கள். மன்மத யோகம் ஏற்பட முக்கிய கிரக அமைப்புகள். ஒன்று, சுக்கிரன் பலம் பெற வேண்டும். சுக்கிரன் காதல், கவர்ச்சி, மகிழ்ச்சி, திருமண வாழ்க்கையை குறிக்கும். சுக்கிரன் ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினோராம் வீட்டில் இருந்தால் காதலில் வெற்றி, உறவுகளில் மகிழ்ச்சி கிடைக்கும். ரிஷபம், துலாம், மீனம் ஆகிய ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் காதல் வெற்றி உறுதி. இரண்டு, சந்திரன் சுக்கிரன் இணைப்பு. சந்திரன் மனதை, சுக்கிரன் காதலை குறிக்கும். இரண்டும் இணைந்தால் உணர்வுபூர்வமான இனிமையான உறவுகள் உருவாகும். ரிஷபம், துலாம், மீனம், தனுசு ஆகிய ராசிகளில் இருந்தால் உறவுகள் நீடிக்கும். மூன்று, ஐந்தாம் வீடு காதல் வீடு பலம் பெற வேண்டும். ஐந்தாம் வீடு காதல் உறவுகளை குறிக்கும். ஐந்தாம் வீட்டில் குரு, சுக்கிரன், சந்திரன் இருந்தால் உறவுகள் நிலைத்ததாக இருக்கும். சனி, ராகு, கேது இருந்தால் காதலில் சிக்கல்கள் ஏற்படும். நான்கு, ஏழாம் வீடு திருமண வீடு பலம் பெற வேண்டும். ஏழாம் வீடு திருமணத்திற்காக பார்க்கப்படுகிறது. ஏழாம் வீட்டில் குரு, சுக்கிரன், சந்திரன் இருப்பின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சனி, ராகு, கேது இருந்தால் திருமண தாமதம் ஏற்படும். ஐந்து, ராகு சுக்கிரன் இணைப்பு தீவிர காதல் யோகம். ராகு சுக்கிரன் இருந்தால் மிகுந்த ஈர்ப்பு சக்தி இருக்கும். ஆனால் இது சில நேரங்களில் மோசமான முடிவுகளுக்கும் வழிவகுக்கும். மன்மத யோகம் கொண்ட ராசிகள்: ரிஷபம், காதல், கவர்ச்சி அதிகம். துலாம், பிரபலமான காதலர்கள் இந்த ராசியில் பிறப்பார்கள். மீனம், கனவுகளுடன் காதல் உறவுகளை அமைப்பவர்கள். தனுசு, காதலில் தன்னம்பிக்கையுடன் இருப்பவர்கள். சிம்மம், உறவுகளில் தனித்துவம் இருக்கும். சவால்கள் உள்ள ராசிகள் பரிகாரம் தேவை. மேஷம், மகரம், விருச்சிகம் காதலில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஏழாம் வீட்டில் சனி, ராகு, கேது இருந்தால் பிரிவு வாய்ப்பு உள்ளது. ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் உறவு வேகமாக ஆரம்பித்து வேகமாக முடியும். பரிகாரங்கள்: காதல் திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைக்க வெள்ளிக்கிழமைகளில் துர்கை அம்மனை வழிபடுங்கள். திருமண தாமதம் இருந்தால் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகளால் உங்கள் காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.